அனைவருக்கும் வணக்கம். நாம என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்துல ஒரு கிரகம் எந்த அளவுக்கு வலிமையா இருக்கோ அது சார்ந்த தொழில் செய்யும்போது நமக்கு வெற்றிகள் கிட்டும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஜாதகத்துல சூரியன் நல்ல நிலைமையில இருக்குன்னு எடுத்துக்கும் போது சூரியன் தான் அரச கிரகம். அரசு சார்ந்து நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் இல்ல அரசு வேலைக்கு போகும்போதுமே நமக்கு அது மூலியமா லாபம் வரும், நல்ல நிலைமையில இருக்கலாம். இதுல இந்த கிரகங்கள் வந்து இந்த தொழிலை நம்ம செய்யும் போது அதுக்கான லாபம் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த கிரகம் சார்ந்த தொழில் செய்யறது. இப்ப சூரியன் நல்ல நிலைமையில இருக்கும்போது அரசு சார்ந்த எல்லா வேலைக்குமே கை கொடுக்கும். ஊர் தலைவராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ, எம்பி, மெம்பர், கவுன்சிலர், இந்த மாதிரி எந்த ஒரு பதவி அரசு பதவியில இருக்கவங்களுக்குமே சூரியன் நல்ல நிலைமையில இருந்தால் தான் அந்த பதவி மூலியமா அவங்களுக்கு பதவி நிலைக்கும், பதவி மூலியமா பேர் கிடைக்கும், அது மூலியமா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஒருத்தங்க அட்மினிஸ்ட்ரேஷன் ஓரியன்ட் தொழில் செய்கிறாங்க, அதாவது எம்பிஏ, பிபிஏ இந்த மாதிரி முடிச்சுட்டு ஒரு நிறுவனத்துல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்ல இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனில ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, அவங்க நல்ல உயர் அதிகாரியா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே சூரியன் நல்ல நிலைமையில இருந்தால் தான் பண்ண முடியும். இப்போ ஒரு டாக்டரா இருக்காங்க, மருத்துவருக்குமே பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகம்னு பார்த்தோம்னா சூரியன் தான். சூரியன் நல்ல நிலைமையில இருந்தால் மட்டும்தான் ஒருத்தரால நல்ல மருத்துவராக இருக்க முடியும். சூரியன் ஏதாச்சும் ஒரு வகையில அவங்களுக்கு வந்து மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால கண்டிப்பா சூரியனும் ஒரு மருத்துவ கிரகம் தான். இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் நல்ல நிலைமையில இருக்கும்போது அவங்க மருத்துவத்திலேயே நல்ல உயர்நிலையில இருப்பாங்க. அதே மாதிரி சூரியனோட நிலையை பொறுத்து அவங்க வந்து மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறதும் சரி, மருத்துவத்துல கடைநிலைய ஊழியரா இருக்கிறதும் சரி, இதெல்லாம் சூரியனோட நிலையை வச்சுதான் இருக்கும். ஒருத்தங்க நகை கடை வச்சிருக்காங்க, நகை சார்ந்த தொழில் பண்றாங்க, நகைக்கு வந்து மெருகு போடுற தொழில் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னா அதுக்குமே அவங்களுக்கு சூரியன் நல்லபடியா இருந்தா தான் அவங்களால செய்ய முடியும். ஒருத்தவங்க தந்தை சார்ந்த தொழில், தன்னோட தந்தை என்ன தொழில் செஞ்சாங்களோ அதே எடுத்து செஞ்சு தானும் வெற்றி பெறாங்க அப்படின்னா அதுவுமே சூரியன் நல்லபடியா இருந்தா தான் கிடைக்கும். ஒருத்தவங்க செய்யற தொழிலால அவங்களுக்கு கௌரவம் கிடைக்குது அப்படின்னா அதுவுமே சூரியன் சார்ந்தது தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மர வியாபாரம் பண்றாங்க, மரத்தை வந்து கட் பண்ணி டிம்பர் ஒர்க் இந்த மாதிரி பண்றவங்க, அப்புறம் எரிபொருள் வியாபாரம் பண்றவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா சூரியன் நல்ல நிலைமையில இருந்தா தான் பண்ண முடியும். இப்போ ஒரு காய்கறி கடைக்கு போறோம். இப்போ அவங்க சூரியன் நல்ல நிலைமையில இருக்காங்கன்னா காய்கறி கடையில என்ன பண்ணலாம் அப்படின்னா வெங்காயம் விற்கிறது, வரமிளகாய் விற்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காய்கறி கடைக்காரங்க, அதாவது உயர்ந்த நிலையிலேருந்தும் சரி அடிமட்ட தொழில் வரைக்குமே நம்ம இந்த மாதிரி சூரியன் சார்ந்த தொழில் செய்யும்போது அவங்களோட ஜாதகத்துல சூரியன் நல்ல நிலைமையில இருக்கும்போது இந்த தொழிலெலாம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அதனால அவங்களுக்கு லாபம் கிடைக்கும், அவங்க பேர் நல்ல நிலைமைக்கு போகும். அதனால நம்ம கிரகம் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அந்த கிரகத்துக்கான தொழில் செய்யும்போது நம்ம வாழ்க்கையில எளிதாக முன்னேறலாம். இப்போ சப்போஸ் எனக்கு சூரியன் நல்ல நிலைமையில இல்லை, ஆனால் நான் இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன், மேற்கூறிய தொழில் தான் இருக்கு, ஆனால் எனக்கு சூரியன் நல்ல நிலைமையில இல்லை, எனக்கு அதனால லாபம் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச அசைவம் தவிர்த்துட்டு நீங்க கோதுமையை வந்து எடுத்துக்கலாம், இன்டேக்கா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோதுமை சார்ந்த அல்வாவோ, கோதுமை அல்வா, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இந்த மாதிரி இதை நீங்க தான் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சூரியனோட பரிபூர்ண கிரீத்தி கிடைக்கும், நீங்க நல்ல நிலைமையில இருக்கலாம். உங்க ஆதரவுக்கு மிக்க நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.